திமுக கூட்டணிக்கு 47% இவங்க 39 + 1 40 சீட்டும் ஜெயிச்சிருக்காங்க. ஆனா இப்ப என்ன சொல்றாங்க இவங்க, என்ன சொல்றாங்க அப்படின்னா 47க்கு பதிலா 48% ஒரு 1% கூட தான் வரும். எடப்பாடிக்கும் ஸ்டாலினுக்கும் மட்டும்தான் கீழே இருக்கக்கூடிய வாக்குகளை பெற்று தன் பாக்கெட்டுக்குள்ள வர்ற அளவுக்கு ஸ்ட்ரக்சர் இருக்கு. அதிமுகக்குள்ள எடப்பாடி போராடுவது திமுகவை வீழ்த்துவதல்ல, தான் தான் இரண்டாவது இடத்துல இருக்கிறோங்கிறத உறுதிப்படுத்துறதுக்கு. விஜய்க்கு வந்து அரசியல் தெளிவு குறைவாக இருக்கிறது. அவருடைய பேச்சுக்கள்னால் அவருக்கு வந்து கூடுதல், அதாவது இந்த அவர் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை குறைந்து கொண்டே வருகிறதுங்கிறதுலாம் உண்மைதான். இந்த 10% அப்படிங்கிறது மொத்தமா கூட்டி கழித்தால் இது திமுகவின் வாக்குகளை அவர் பிரிக்கிறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா டிஎம்கே வெர்சஸ் அதர்ஸ், இப்படிப்பட்ட ஒரு முரண்பாடு இருக்கக்கூடிய ஒரு கூட்டணி. எந்த நேரமும் பிரிஞ்சிருவோம், யாரும் யாருக்கும் நம்பிக்கை இல்லாதவர்கள், யாரும் யாருக்கும் பிடிக்காது. களத்திலையும் கீழே இருக்கக்கூடிய பாஜக தொண்டர்களுக்கு அதிமுக காரர்களை பிடிக்காது, அதிமுக தொண்டர்களுக்கு பாஜக சங்கிகளை பிடிக்காது. இப்படிப்பட்ட எலியும் பூனையும் கூட்டணி சேர்ந்து என்னத்தை நீங்க இது பண்ணிட போறாங்க? அப்ப அரித்மெட்டிக் நம்பர் வேணா சொல்லலாமே தவிர கெமிஸ்ட்ரி வெறுமனே அரித்மெட்டிக் கணக்குல நீங்க சொல்றீங்க இல்லையா, டிடிவி தினகரன் இத்தனை பெர்சன்டேஜ், இவரு 3 லட்சம் வாக்குகள் கிட்ட பலாப்பழ சின்னத்தில் வாங்கினார் ஓபிஎஸ், இவங்க எல்லாம் ஒரே அணிக்கு வரும்போது என்ன நடக்கும், எல்லாம் கூடத்தானே செய்யும். அதான் மறுபடியும் சொல்றேன், கூட்டுவதனால் கூடும் என்பது கணக்கு, கூட்டுவதனால் குறைவும் அப்படிங்கிறது கெமிஸ்ட்ரி. அப்ப நீங்க ஒரு பொருந்தா கூட்டணியாக இருந்தால் மைனஸ்ல வேலை செய்யுங்கிறது கெமிஸ்ட்ரியில தான் இருக்குது. இந்த கெமிஸ்ட்ரி வேலை செய்யாது, ஒர்க் அவுட் ஆகுங்கிறது என்னுடைய கணு. நீங்க தீக்ஷா செதல்வாத் வந்து சொல்லிட்டு போனதை நீங்க மறுபரிசீலனை செய்யணும். மத்திய சென்னையிலேயே வந்து அவர்கள் எப்படியெல்லாம் வந்து அதிகமான வாக்குகளை 6 மணிக்கு மேல் அதிகமாக விழுந்த வாக்குகளின் சதவிகிதம் 10% மேல் இருக்கு அப்படிங்கும்போது அவங்க இல்ல, அதாவது இந்த போடாத வாக்குகளை எல்லாம் தன் பாக்கெட்டுகளை போட்டுக்கிற வேலையை செய்துதான் கூடுதலா அவங்க வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். மூத்த பத்திரிகையாளர் ஷியாமும் பல இடங்கள்ல பதிவு செய்கிறாரு. குறிப்பா அண்ணாமலை கோயம்புத்தூரில் வாங்கிய வாக்குகளை அவர் ஏற்றுக்கொள்வதே இல்லை.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madan arivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் Suman kavi அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
The mood of the nation அப்படின்னு சொல்லி இந்தியா டுடே சி ஓட்டர் அவங்களுடைய கருத்து கணிப்பு. அவங்க ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை நாடு முழுக்க மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கருத்து கணிப்பு நடத்துறாங்க. அதுல வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மீண்டும் திமுக கூட்டணிக்கு தான் ஆதரவு அதிகமா இருக்குது, இந்தியா கூட்டணிக்கு தான் ஆதரவு அதிகமா இருக்குது என்பது போல சொல்லியிருக்கிறாங்க. இரண்டாம் இடத்துக்கான போட்டி அப்படின்றதுல விஜய் முன்னாடி வருவாருன்னா பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ரெண்டாம் இடத்துல என்டிஏ கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. இந்த கருத்து கணிப்பு எப்படி பார்க்குறீங்க? அதுலேயும் வந்து அதர்ஸ்ன்னு வரும்போது 13% அப்படின்றாங்க. விஜய், சீமான் எல்லாம் சேர்த்து மொத்தமாகவே 13% வருது. அது சரியான கணிப்பு தானா உங்களுடைய பார்வையில்?
மூட் ஆஃப் the Nations, இந்த நாட்டினுடைய இந்தியாவினுடைய மூடு எப்படி இருக்குது, மக்களினுடைய மனோநிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த மூட் ஆஃப் நேஷன்ஸுங்கிற இந்த கருத்து கணிப்பு. அப்போ தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கிட வேண்டியிருக்குது, எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பு என்பது 2026 தேர்தலுக்கானது கிடையாது. பட் இதுல ஒரு நம்பர் இருக்குல்ல, அந்த நம்பர் தேர்தலுக்கான இதை வந்து நம்ம இது பண்ணுது. நமக்கு 40 தொகுதிகள் கணக்கு பண்ணி தான் அவங்க எடுக்கிறாங்க. நமக்கு 234 தொகுதி வருகிற சட்டமன்ற தேர்தல். அப்போ இதை அப்படி நம்ம புரிஞ்சுக்கிட்டதுக்கு தான் அந்த பர்சன்டேஜ் உதவுமே தவிர எக்ஸாக்டா தமிழ்நாட்டினுடைய 234 தொகுதிகளுக்குமான அந்த விரிவான இது கிடையாது தான். அப்போ அதை நம்ம கரெக்டா புரிஞ்சுக்கணும். ஆனா மூட் ஆஃப் the நேஷன்ல அவங்க சொல்ல வருகிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மோடிக்கு வந்து பிப்ரவரியில எடுத்தப்போ இருந்த ஒரு அப்படி அப்போ எடுத்தப்போ வந்து மோடிக்கே வந்து ஒரு அதிருப்தி, மோடி மேலே ஒரு மிகப்பெரிய பின்னடைவு இருந்துச்சு. அதாவது 240 தொகுதி என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்ற பிறகு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு இருந்துச்சு. ஆனா இப்போ ஒரு 208 இடங்கள் அளவுக்கு அவங்க ஜெயிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு இந்தியா முழுவதும் சொல்றாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் திமுக கூட்டணிக்கு 47% இவங்க 39 + 1 40 சீட்டும் ஜெயிச்சிருக்காங்க. ஆனா இப்ப என்ன சொல்றாங்க, இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா 47க்கு பதிலா 48% ஒரு 1% கூட தான் வரும். மூட் ஆஃப் the nation என்ன, நீங்க 2024 நம்பரை விட 1% கூட தான் வரும். சரி, அப்போ சீட்ல ஏதாவது மாற்றம் வருமா அப்படின்னா வரும். ஒரு 3%, அதாவது 3 சீட் அளவுக்கு என்டிஏ கூட்டணிக்கு, அதாவது பாஜக அதிமுக கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்குது. 36 சீட், 39 தமிழ்நாட்டுல 36 சீட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல வந்து ஒரு விஷயம் கிளியரா இருக்குது. என்ன அப்படின்னா, நீங்க என்டிஏன்னு சொல்லக்கூடிய அந்த பாஜக அதிமுக கூட்டணி ஒரு ரெண்டாவது இடத்தை பிடிக்கிற இடத்தில் தான் இருக்கிறது. அந்த இடத்தை யாரும் அடிச்சு காலி பண்ணல. அதுக்கான பொட்டன்ஷியல் விஜய்க்கு கிடையாது என்பதை அடுத்தடுத்து நாம கவனிச்சிட்டு இருக்கோம்.
இல்லை, நம்ம அதை ரெண்டாவது பேசலாம். முதல்ல வந்து இந்த விஷயத்த நம்ம கிளியர் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னா அதிமுக வந்து நீங்க பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல இர்ரெலவெண்ட். எடப்பாடி பழனிசாமியே ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அதுல வந்து என்ன சொல்றாரு, நாங்கள் முன்னணி தலைவர்கள் யாருமே போன நாடாளுமன்ற தேர்தல் நிக்கல, முக்கிய தலைவர்கள் யாருமே நிக்கல, அவர் ஒன்றிய அளவில் உள்ள தலைவர்கள் தான் நின்னாங்க. அதனால இன்னொன்று ரெலவெண்ட் கிடையாது. நாங்கள் பிரதமர் வேட்பாளர்னா இந்த பக்கம் இந்தியா கூட்டணியில ராகுல் காந்தி இருக்கிறார், இந்த பக்கம் மோடி இருக்கிறார், எங்களுக்கு ரோலே இல்லை அதுல. அப்படி இருந்தும் எங்களுக்கான 23% ஓட்டை வந்து நாங்கள் பெற்றிருக்கிறோம் அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயம்தான். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா 2021 நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் கூட அது வந்து அம்மா இல்லாத காலம், பெரிய அளவில் எடப்பாடி செல்வாக்கு இல்லாத காலம் அவரே சொன்னது. ஆனால் பெரிய அளவில் ஆன்டி இன்கம்பன்சி உருவாகி இருந்த நேரத்தில் கூட 75 சீட் அடிச்சுட்டு வந்துட்டோம். ஜெயலலிதா கூட அந்த மாதிரி ஜெயிச்சது இல்லை, அவ்வளோ எதிர்ப்புக்கு இடையில ஜெயலலிதா கூட அப்படி ஜெயிச்சது இல்லை, எடப்பாடி அடிச்சுட்டு வந்திருக்கிறார் அப்படின்னா அவர் தனக்கான ஒரு வேல்யூ வந்து கிரியேட் பண்ணியிருக்கிறாரு. இப்போ ஆளுங்கட்சியின் மீதான எதிர்ப்புணர்வும் இருக்குது. அதே நேரத்தில் எடப்பாடி ஒரு தலைவராக தன்னை வந்து ஃபார்ம் பண்ணிட்டாரு. இப்போ இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் போயிருக்கிறார். ஒரு பேரெழுச்சியை அவர் பார்க்கிறார். இப்ப இன்னைக்கு 31, இன்னைக்கு 30, நாளைக்கு 31ஆம் தேதி ஒரு கலந்தாலோசனை கூட அவர் நடத்துறார். ரொம்ப கான்பிடண்டா இருக்கிறார். அது வரைக்கும் கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு பேசிக்கிட்டு இருந்த அண்ணாமலை அல்லது வந்து நாங்க தான் ஆட்சி அமைப்போம்னு சொன்ன அண்ணாமலை எடப்பாடியை முதல்வராக்கிறதுக்கு வேலை செய்யணும்னு சொல்ற அளவுக்கு களம் மாறி இருக்குது. இது எதையுமே இதுல வெளிப்படுத்தல, இது ஆகஸ்ட் முதல் வாரத்துல உள்ளது அப்படின்றாங்க.
Very good. இப்ப எடப்பாடி பழனிசாமி கடுமையாக கடுமையாக உழைக்கிறார். யாருக்காக உழைக்கிறார்? அது வந்து ஆட்சியை பிடிப்பதற்காக உழைக்கிறாரா அல்லது ஸ்டாலினை வீழ்த்துவதற்காக உழைக்கிறாரா? கிடையாது. இந்த கூட்டணியின் தலைவர் நான் தான் அப்படின்னு அமித்ஷா வாயால் சொல்ல வைப்பதற்காக கிடந்தது ரோட்ல உருண்டுட்டு இருக்காரு. இன்னைக்கு நீங்க இந்த அதாவது அண்ணாமலை போய் வேலை செய்வதையே ஏதோ பெரிய மிகப்பெரிய ஒரு சாதனை மாதிரி. அண்ணாமலை யாருங்க? Who is Annamalai? இந்த பாஜகவின் தலைவராக வருவதற்கு முன்னால் அரசியலில் அவருக்கு என்ன இடம் உண்டு? இன்னைக்கும் சொல்றேன், அண்ணாமலைங்கிற ஒரு தனிநபருக்கு என்ன ஒரு முக்கியத்துவம் இருக்கு? ஒண்ணும் கிடையாது.
ஆனா அவர் 9
அவரை ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சு களங்கான சொல்லுங்களேன். நான் என்ன சொல்றேன், அவ்வளவு பேசுறீங்கல்ல அண்ணாமலை, அண்ணாமலையை ஒரு பொருட்டாக நினைக்கிறதுனால தூக்கி பாஜக ஓரமா வச்சிருக்குது. நீங்க இவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த உள் முரண்பாடு சரி பரவாயில்ல, அண்ணாமலை வாயால், நான் என்ன சொல்றேன், வசிஷ்டர் வாயால் பிரம்மரிஷி அப்படின்னு ஒரு வார்த்தை உண்டு. நீங்க விஸ்வாமித்திரருக்கு பெரிய பிரச்சனை வந்துருது. எனக்கு யார் என்னை பிரம்மரிஷின்னு சொன்னாலும் பரவாயில்ல, எனக்கு வசிஷ்டர் சொல்லி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் வந்து தலைகளை நிக்கிறாரு, தவம் இருக்கிறாரு. அதே மாதிரி இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி ரோட்டில் கிடந்து உருண்டு கொண்டு தன்னை முக்கியத்துவம், நான் முக்கியஸ்தான் அப்படின்னு சொல்லி நிரூபிக்க வேண்டிய இடம் எங்க இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது திமுகவின் இடத்துல இல்ல. திமுக எல்லா நேரத்திலையும் எடப்பாடி பழனிசாமி தான் எங்களுடைய ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய எதிரின்னு பேசுறாங்களே தவிர மத்த எந்த கட்சியும் அவங்க நிறுத்தல. நீங்க ஒண்ணும் கிடையாது. 2024 நாடாளுமன்ற தேர்தல் அப்போ இங்க டிஆர்பி ராஜா கோயம்புத்தூர்ல போய் களத்துல வேலை செய்யறாரு. வேலை செய்யறப்போ பாஜக தலைவர் அண்ணாமலையை பற்றி கேட்கும்போது, நான் எடப்பாடிக்கு சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன், அவங்க எதிர்கட்சி தலைவர், இவங்க யாரு அப்படின்னு சொன்னாங்க. அதோட பொருள் என்ன? நாங்க உங்களை எப்படி அவுரங்கசீப்பே வந்து சிவாஜியை முன்னிறுத்தி நீங்க வந்து அரசன் தான் அங்கீகரிச்சதுக்கு அப்புறம் காகப்பட்டர் அங்கீகரிக்கலையோ, நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி பார்ப்பன தலைமை பீடம் இவரை இரண்டாவது இடத்தில் அங்கீகரிக்கல. ஏன் அங்கீகரிக்கல? அந்த இடத்தை நாங்கள் பிடிக்கணுங்கிறது தான் அவங்களோட அஜெண்டா. அதனால இது ரெண்டு, இது உள் முரண்பாடு. நான் இப்ப கேட்கிறேன், இப்படிப்பட்ட ஒரு முரண்பாடு இருக்கக்கூடிய ஒரு கூட்டணி எந்த நேரமும் பிரிஞ்சிருவோம், யாரும் யாருக்கும் நம்பிக்கை இல்லாதவர்கள், யாரும் யாருக்கும் பிடிக்காது. களத்திலையும் கீழே இருக்கக்கூடிய பாஜக தொண்டர்களுக்கு அதிமுக காரர்களை பிடிக்காது, அதிமுக தொண்டர்களுக்கு பாஜக சங்கிகளை பிடிக்காது. இப்படிப்பட்ட எலியும் பூனையும் கூட்டணி சேர்ந்து என்னத்தை நீங்க இது பண்ணிட போறாங்க? அப்ப அரித்மெட்டிக் நம்பர் வேணா சொல்லலாமே தவிர கெமிஸ்ட்ரி கூட்டணியால் ஏற்படுகிற கூடுதல் இருக்குல்ல, அது நடக்குமா?
சரி, ஏற்கனவே அதிமுகவில் இருந்த பிரச்சனையின் காரணமாக இன்னைக்கு அன்னைக்கு வந்து டிடிவி ஆப்போசிட்ல போய் நின்னார். 2021 தேர்தலில் அவர் தனித்து நின்று அதிமுக வாக்குகளை கணிசமா பிரிச்சார். அன்னைக்கு வந்து ஒரு 3.5% 3.75% அவர் பிரிச்சார். அது வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு பெரிய நம்பர். இன்னைக்கு டிடிவி அவங்க கூட வந்து நிற்கிறார். ஓபிஎஸ் போன முறை வெளியே போயிருந்தார். இன்னைக்கு ஓபிஎஸ்ஸையும் உள்ள கொண்டு வருவதற்கு வேலை நடக்குது. அவர் வந்து பழைய அதிகாரம் அவருக்கு இல்லை என்றாலும் கூட அதிமுகவில் வந்து உள்ள கொண்டு வருவதற்கு பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குது. அப்படி இல்லைனாலும் கூட டிடிவியோட அவர் சேர்ந்துக்கிறதுக்கு பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குது. ஸோ தெற்கில் பலப்படுறோம், வடக்கிலும் பலப்படுறோம், பாமக உள்ள வரப்போகுது, ஸோ நாங்கள் எல்லா வகையிலையும் ஸ்ட்ராங் ஆகிட்டு வர்றோம்னு சொல்றாங்களே அவங்க.
பாஜக தனித்து செயல்பட்டது, அதிமுகவை கடுமையாக விமர்சித்தது 2024 election களத்துல ஒண்ணு. இன்னொன்னு, அந்த 2024 election களம் என்பது தமிழ்நாட்டின் தலைவர் யார் என்று தீர்மானிக்கிற இடம் இல்லை. நீங்களே சொல்லிட்டீங்க, நாங்க யாருன்னு, அதாவது எங்களுக்கு கேண்டிடேட்டே போட முடியாத நிலை இருந்தது அப்படி சொன்னீங்கல்ல. நான் என்ன கேட்கிறேன், எடப்பாடி பழனிசாமி இதை ஒரு காரணமாக சொல்வாராக இருந்தால் 40, அதாவது ஒரு ரீஜனல் கட்சியால் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய தேர்தலுக்கு, அதாவது சட்டமன்ற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலுக்கு கேண்டிடேட் போடுவது கடினம் அப்படின்னு சொல்வதாக இருந்தால் 40 தொகுதிகளை எப்படி 47% வாக்குகளை பெற்று திமுக வென்றது? மோடியா காங்கிரஸா அப்படிங்கிற கேள்விக்கு மோடி அப்படிங்கிறத இங்க யாரும் தேர்ந்தெடுக்கவில்லையே. காங்கிரஸ், அதாவது திமுக அந்த இடத்துல வலுவா வெல்லுது இல்லையா? திமுகவின் பலத்தில் தானே காங்கிரஸ் நிக்குது. காங்கிரஸ் ரெண்டாவது, இந்திய கூட்டணி வேற, திமுகவின் பலம் தானே. அப்ப ரீஜனல் பார்ட்டிக்கு ஒரு வலு இருக்கா இல்லையா உங்களுக்கு? அப்ப அந்த வலு இல்லாததன் விளைவு தானே நீங்க 23% எடுத்தாலும் கூட எந்த விதத்திலும் நீங்க சோபிக்க முடியல. ஒண்ணு. இன்னொன்னு, அந்த 2024 தேர்தலிலேயே என்ன அண்ணாமலை களங்கண்டாப்புல ஜெயலலிதாவை வந்து ஊழல் பெருச்சாளி, ஊழல்வாதி, அதனால் ஜெயிலுக்கு போனவர்னு சொல்லி ரொம்ப இழிவுபடுத்தி பேசினாரு. பாஜக, அதாவது அதிமுகவையே ஒரு இரண்டாம் தடத்துக்கு தள்ளி நாங்கள் தான் பிரதான கட்சின்னு சொல்லி நாங்கள் தான் அந்த இடத்துல ஆட்சியை பிடிக்க போகிறோம்னு சொல்லி ஒரு அலையை ஏற்படுத்தினார்கள். அப்ப இந்த உள் முரண்பாடுகளுக்கு உட்பட்டுத்தான் இவர்கள் வந்து தனித்து நின்னாங்க, நம்பர் வந்துச்சே தவிர இன்னைக்கு இவர்கள் சேருவதால் என்ன நம்பர் வரப்போகிறது? திமுகவை வீழ்த்துவதற்கு நாங்கள் ஒன்று சேர்ந்து நிற்பதால் இந்த கூட்டணி என்பது ஒரு பொருந்தா கூட்டணியாக இருக்கிறதுங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு, மொத்தமா எண்ணிக்கைகளை எல்லாம் சேர்த்தால் மட்டும் இவர்கள் வலுவிழந்து கொண்ட, நான் என்ன சொல்றேன்னா, மக்கள் மத்தியில் இந்த கூட்டணி மேல் ஏதாவது நன்னம்பிக்கை இருக்கா? இவர்கள் ஏதாவது ஒரு மாற்றத்தை, நல்ல மாற்றத்தை உருவாக்குவார்கள் இருக்கா? கிடையாது. அதனால இது வேலை செய்யாதுங்கிறது வெறுமனே அரித்மெட்டிக் கணக்குல நீங்க சொல்றீங்க இல்லையா, டிடிவி தினகரன் இத்தனை பெர்சன்டேஜ், இவரு 3 லட்சம் வாக்குகள் கிட்ட பலாப்பழ சின்னத்தில் வாங்கினார் ஓபிஎஸ், இவங்க எல்லாம் ஒரே அணிக்கு வரும்போது என்ன நடக்கும்? எல்லாம் கூடத்தானே செய்யும். அதான் மறுபடியும் சொல்றேன், கூட்டுவதனால் கூடும் என்பது கணக்கு.
கூட்டுவதனால் குறைவும் அப்படிங்கிறது கெமிஸ்ட்ரி, இது வந்து பௌதிக அறிவியல். அப்ப நீங்க ஒரு பொருந்தா கூட்டணியாக இருந்தால் மைனஸ்ல வேலை செய்யுங்கிறது கெமிஸ்ட்ரியில தான் இருக்குது. இந்த கெமிஸ்ட்ரி வேலை செய்யாது, ஒர்க் அவுட் ஆகுங்கிறது என்னுடைய கருத்து. அது மட்டும் இல்ல, அதைத்தான் நீங்க சி ஓட்டர் சர்வேவும் காட்டுது ஒண்ணு. இன்னொன்னு, நாம வந்து சி ஓட்டர் சர்வேவை இது வந்து ஒரு மூட் ஆஃப் நேஷன் தான், அதை அப்படி வச்சுக்கணும். தமிழ்நாட்டுக்கான நம்பரை வேற மாதிரி தான் அதை பார்க்கணும். ஏன்னா தமிழ்நாட்டின் தலைவர் யார், பாஜகவோடு எதிர்த்து சண்டையிடுவதற்கு தமிழ்நாட்டின் தலைவராக யார் இருப்பாருங்கிற கேள்வியை வச்சோம்னா மூட் ஆஃப் தமிழ்நாடுங்கிற கேள்வியை வச்சுதான் அந்த சர்வேவை அணுகணும்.
இப்போ ராகுலா மோடியா அப்படின்ற சர்வே தான் அது வந்திருக்குது. ஆனால் ரீஜனல் பார்ட்டி வந்து இங்கே டாமினேட் பண்ணுது, அப்படின்றத அவங்க சொல்றாங்க.
டாமினேட் பண்ணிருக்கு
இங்க உள்ள மனநிலை வேற அப்படின்றதையும் அவங்க படம் பிடிச்சு காட்டியிருக்கிறாங்க. நம்ம எடுத்துக்கலாம். ஆனா அதே நேரத்துல இங்க வந்து சொன்ன மாதிரி ஏற்கனவே எடப்பாடியா ஸ்டாலினா, ஸ்டாலினா விஜயா, ஸ்டாலினா சீமானா, இப்படித்தான் அந்த விவாதம் போயிட்டு இருக்குது. இந்த இடத்துல விஜய் உள்ள வந்ததுக்கு பிறகு நிலைமைகள் எல்லாமே மாறிக்கிட்டு இருக்குது. இப்போ சிலர்லாம் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, பல இடங்கள்ல வந்து ஏடிஎம்கே தாண்டி டிவிகே வந்துகிட்டு இருக்குது. அப்போ விஜய் வந்து இன்னும் இறங்கி வேலை செஞ்சாருன்னா இரண்டாம் இடத்தை பிடித்து விட முடியும் அப்படிலாம் சொல்றாங்க. சாத்தியம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, அதுதான் நம்பர்ல சி ஓட்டர்ஸ் நம்பர். நம்ம சி ஓட்டர்ஸ் நம்பரை வந்து எப்படி கணக்கிடுறோம்னா, தமிழ்நாட்டுக்குன்னு மாற்றும் போது ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு ஒரு அசைவு இருக்கும், மேலே கீழேன்னு சிறிதாக மாறுபடும். ஆனா தலைகீழாக மாறாதுங்கிறதுனாலதான் சி ஓட்டர் சர்வேவை நம்ம கையில வச்சுக்கிட்டு அதை ரெஃபர் பண்ண வேண்டியிருக்குது. சி ஓட்டர் என்ன சொல்லுது, கடந்த பிப்ரவரியில கணக்கிடும் போது கூட விஜய் ஒரு ஃபேக்டரா கணக்கிடவில்லை. ஆனா இப்போ அப்படி இல்லை. 2026 வருகிற தேர்தலை அவர் எதிர்நோக்கி இருக்கிறதுனால விஜயும் அந்த இடத்தில் வேலை செய்கிறார். அவர் எப்படி வேலை செய்யறாரு? கடந்த முறை எதிர்கட்சிகள் 7%, அதாவது எதிர்கட்சிகளும் அதர்ஸ், அதிமுக, திமுக, பாஜக, இவர்கள் இல்லாம அதர்ஸ் யாரா இருந்தாலும், நீங்க அதுல சீமானும் ஒரு வாப்புல, இன்னைக்கு அதை தவெக வருது, அந்த சீமான் மட்டுமே இருந்த அந்த கூட்டணிகள் இருக்கு இல்லையா, அந்த அதர்ஸ் வந்து 7% அவங்க கணக்கிட்டு இருந்தாங்க. சீமான் ஓரளவுக்கு அதுல அச்சீவ் பண்ணாப்புல. இந்த இடத்துல விஜய் அந்த இடத்துக்குள்ள உள்ள வரும்போது இப்ப அதர்ஸ் வந்து 13%ன்னு வருது. அப்ப 7 + 6 எக்ஸ்ட்ராவா வருது இல்லையா? அப்ப அந்த 6 எக்ஸ்ட்ரா வருதுங்கிறது ஒரு செய்தி. இன்னொன்னு, இந்த 7க்குள்ளேயே விஜய் தனக்குள்ள எவ்வளவு இழுப்பாருன்னு ஒண்ணு இருக்குல்ல, 6 எக்ஸ்ட்ராவும் அது விஜய்க்கு தான் வரப்போகுது. இது வரைக்கும் இல்லாத 7, 7ல இருந்து எக்ஸ்ட்ரா 6ங்கும் போது அந்த 6 விஜய்க்கு உறுதியாயிருச்சு. அது விஜயால் வந்த 6 தான். அது போக இந்த 7க்குள்ளேயே எவ்வளவு இழுப்பாரு, அது யார்கிட்ட இருந்து இழுப்பாரு? விஜய் சீமான் இருந்தா இழுப்பாரு. சீமான் வாங்கிய 8% தானே போன தடவை, எத்தனை போன தடவை வாங்கிய 8%ல இருந்தா இங்க இழுக்க போறாரு. அதுல இருந்து ஒரு 3% இழுத்தாருமே என்ன ஆயிடுச்சு, 6 3 9 10 கிட்ட அவர் நெருங்குறாரு இல்லையா? இந்த 10% அப்படிங்கிறது மொத்தமா கூட்டி கழித்தால் இது திமுகவின் வாக்குகளை அவர் பிரிக்கிறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை.
நீங்க புது அதாவது இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா டிஎம்கே வெர்சஸ் அதர்ஸ் அப்படிங்கிற வார்த்தையை தொடர்ந்து வந்து இவரு ரவீந்திரன் துரைசாமிங்கிற அவரு சொல்லுவார், அடிக்கடி அந்த வார்த்தையை சொல்லுவார். அது சரியான வார்த்தை. நீங்க டிஎம்கே வெர்சஸ் அதர்ஸ்னா என்ன பொருள்? டிஎம்கே சாப்பிட்டுட்டு வச்சதை நீங்க பிரிச்சுக்கிட்ட போறீங்க மிச்சத்தை. இப்ப இதுல யாரு பிரிச்சுக்கிறது தான் பிரச்சனையே தவிர டிஎம்கேவோட பங்கை நீங்க பிரிக்கவே இல்லைங்கிறது தான் சிஓட்டஸினுடைய சர்வேவும் ரவீந்திரன் அவர்களுடைய அந்த வார்த்தைகள் பொருந்தும்.
அப்ப 47ங்கிறது இப்ப 48ன்னு வருது. நம்பர் வந்து ஒன்று கூடிதான் இருக்குது.
கூடிதான் இருக்குது. அதாவது இந்த ஷேரிங்ல கூட 48ன்னு இருக்குது. நான் மறுபடியும் அதான் கேட்கிறேன், 48ன்னு 1% கூடின பிறகு 40க்கு 40, அதாவது 39க்கு தமிழ்நாட்டுல 39 ஜெயிச்ச திமுக எப்படி 36ஆக குறையுங்கிற கேள்வி இருக்குல்ல, அதுக்கு சிஓட்டஸ் தான் பதில் சொல்லணும். அவங்க வந்து ரீஜனலா பிரிச்சு பார்த்து வேலை செய்கிறார்கள், அதுல அவர்களுக்கு அந்த கூட குறைய தெரியுது. ஆனாலும் கூட அந்த மாற்றம் தலைகீழாக நடக்காது. ஏன்னா ஒரு நம்பர்ல இருந்து கூடுற நம்பர் வாங்கின ஒரு கட்சி மறுபடியும் எப்படி கீழே எண்ணிக்கையில் குறையுங்கிற கேள்வி எனக்கு வலுவா இருக்குது.
இப்போ 200 தொகுதிகளை வெற்றி பெறுவோம். ஏன்னா போன நாடாளுமன்ற தேர்தலில் 200 தொகுதிகளுக்கு மேலே லீடிங்ல இருக்கிறோம், அது எல்லாமே எங்களுக்கு அப்படியே வந்துடும் என்ற நம்பிக்கையில் திமுக தரப்பு இருக்கிறாங்க. இப்போ இந்த 4 முனை போட்டி அப்படின்றது அவங்க இன்னும் உற்சாகமா இருக்கிறாங்க, மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. இப்படியான பேச்சுக்கள் இருக்குது, கேக் வாக் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா அந்த 200 தொகுதி அப்படி அவ்வளோ ஈஸியாக அடிச்சு வந்துட முடியாது. நம்ம வந்து நாடாளுமன்ற தேர்தல் கணக்கு வச்சுக்கிட்டு சட்டமன்ற தேர்தல் அணுகக்கூடாது. சட்டமன்ற தேர்தலில் இந்த அதில் ஒரு முக்கியமான பாயிண்டை வந்து சிலர் குறிப்பிட்டு சொல்றாங்க. போன எலெக்ஷன்ல வந்து எடப்பாடி வந்து பிரதான தலைவர்களை நிறுத்தவில்லை என்ற செய்தியை மட்டும் தான் சொல்லியிருக்கிறாரு. ஆனா செலவும் பண்ணல, அல்லது செலவு பண்ணக்கூடிய ஆட்களும் வரல, பிரபலங்களும் வரல. ஆனா சட்டமன்ற தேர்தல் அப்படி கிடையாது. எல்லா முக்கியஸ்தர்களும் களத்தில் இறங்குவாங்க, நீண்ட அனுபவம் உள்ளவர்கள், எல்லா வகையான பணமும் உள்ள வரும் அப்படின்னு பல விஷயங்கள் சொல்றாங்க. இப்ப விஜய் கட்சிக்காரங்களாம் அனுபவம் இல்லாதவங்க, காலையில டிஃபன் சாப்பிட வா தம்பின்னு கூட்டு போனாங்கன்னா பூத் கமிட்டியில ஆள் இருக்காது, தூக்கிட்டு போயிடுவாங்க. அப்படி எல்லா வேலையும் செய்வாங்க. அதுல தாக்கு பிடிக்குமா டிவிக்கு? இந்த நம்பர் எல்லாம் அன்னைக்கு வேலை செய்யுமான்னு கேக்குறாங்களே.
அதெல்லாம் தாண்டி ஓட்சோரின்னு ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. இவங்க என்னென்னலாம் மிஷின்ல கோளாறு பண்ண போறாங்கிற கேள்வியும் அதுக்குள்ள இருக்குது. நீங்க ஆன்டி இன்கம்பன்சி அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்து ஆள்கிற எல்லா கட்சிகளுக்கும் உண்டு, ராகுல் காந்தி சொல்றாரு. ஆனா பிஜேபிக்கு மட்டும் அது கிடையவே கிடையாது. அதை பற்றி அவர்கள் அக்கறையப்படுவது கிடையாது. ஐயோ நம்ம வாக்குகள் குறைஞ்சிருமேனு, இன்னும் 40 ஆண்டுகள் நாங்கள் ஆட்சி செய்வோம், இன்னும் 50 ஆண்டுகள் ஆட்சி செய்வோம்னு திட்டம் போடுறாங்க. எந்த நம்பிக்கையில் போடுறாங்க? வாக்கு எந்திரமும் தேர்தல் ஆணையமும் வசமிருக்கும் துணிச்சலில் தான் வாய்ச்சவிடால் வீசுகிறார்னு நான் ஒரு கவிதை எழுதினேன். அதைத்தான் அவர் அங்க இந்தியில சொல்றாரு. சோ இந்த இதை நாம பொருத்தி பார்க்க வேண்டியிருக்குது, இவர்கள் எந்த நம்பிக்கையில் பாஜக களம் காண்கிறது அப்படிங்கிறத. இன்னொன்னு, இவ்வளவு பிரச்சனைகள் நெருக்கடிகள் இங்க வந்து இவ்வளவு நெருங்கி நிற்கும் போது யாருமே தேர்தலை அவ்வளவு லேசா அணுக மாட்டாங்க. நீங்க அதிமுக எவ்வளவு வலு சண்டை போடுகிறது, எவ்வளவு வலு போடுகிறதோ அதே பிரச்சனை தானேங்க. அதாவது விரட்டி கொல்லுகிற வேங்கைக்கும் ஒரே இதுதான், அடிச்சாதான் வாழ்க்கை, ஓடுனாதான் வாழ்க்கை, அது மானோட அது. அப்போ ரெண்டுமே யாராவது ஒன்று சாக வேண்டும், வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிற நிர்பந்தத்துலதான் ஓடுதுங்க. ஆனால் யாருக்கு வலு இருக்கிறது அப்படிங்கிறத கேள்வி. அப்போ இந்த இடத்தில் திமுகவுக்கு ஆன்டி இன்கம்பன்சி அப்படிங்கிற ஒன்று, அதை குறித்து அவர்கள் கவலைப்படாமல் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜகவை மாதிரி ராகுல் காந்தி சொன்ன வார்த்தைகளை மாதிரி இல்லை. அவர்கள் ஒவ்வொரு நிமிஷமும் இந்த ஆன்டி இன்கம்பன்சி மேல ரொம்ப கான்சியஸா இருக்காங்க. எங்க ஒரு சிறு விஷயத்தில் கூட தன் மேல் வந்து அது வந்து ஒரு நெகட்டிவா வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல ரெண்டு விதமா வேலை செய்கிறார்கள். உங்களுக்கே தெரியும், களத்தில் மக்களோடு வேலை செய்வது என்பது ஒன்று, இன்னொன்று ப்ரொபகேண்டா, அதாவது ஒரு பிரச்சார அரசியலை மேற்கொள்வது, ஒரு யுத்தி அரசியலை மேற்கொள்வது. அது ரெண்டுலையுமே வந்து வலுவாகத்தான் இருக்காங்க. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், கடந்த சில மாதங்களில் ரெண்டு விதமான அப்ரோச், ரெண்டு விதமான ஒன்று வந்து ஓரணியில் தமிழ்நாடு, இது அரசியல் பிரச்சாரம். இன்னொன்னு வந்து மக்களுடன் ஸ்டாலின், இது வந்து சோசியல், அதாவது அரசு இயந்திரம் போய் செய்கிற பிரச்சாரம். அது வந்து பிரச்சாரம் கிடையாது, பணி.
அது பணி.
அந்த பணி என்ன செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, களத்தை ஒரு மாதிரியாக எங்க மக்கள் மத்தியில் ஒரு, அதாவது பிரச்சனை இருந்தால் அதை ரெக்டிஃபை பண்றது, ஆன்டி இன்கம்பன்சியை சரியாக்குற மருந்து தான் நீங்க வந்து மக்களுடன் ஸ்டாலின். ஓரணியில் தமிழ்நாடுங்கிறது பிரச்சாரம், அரசியல் பிரச்சாரம். அப்ப வெறும் அரசியல் பிரச்சாரத்தை மற்றவங்க பண்ணல, அவங்க ஆன்டி இன்கம்பன்சியும் கையில கணக்கில் வைத்து தான் ரெண்டு பிரச்சாரத்தையும் பண்றாங்க. இப்ப இதை நீங்க கரெக்டா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா திமுக இவ்வளவு வேலை செய்கிறது. எடப்பாடி என்ன செய்யறார்? மறுபடியும் சொல்றேன், எடப்பாடி நான் தாங்க மாப்பிள்ளைன்னு சொல்றதுக்கு தான் இவ்வளவு கஷ்டப்படுறாரு.
எந்த தலைவரை நீங்கள் தேர்ந்தெடுப்பீர்கள் முதலமைச்சராக விரும்புறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, ஸ்டாலினுக்கு 27%, விஜய்க்கு 18%, எடப்பாடிக்கு 10%, அண்ணாமலைக்கு 9% அப்படின்ற மாதிரி ஒரு லிஸ்ட் வந்திருக்கு. இப்போ அண்ணாமலை ரெலவெண்ட் கிடையாது, அது பிஜேபின்னு கூட எடுத்துக்கலாம், அல்லது பிஜேபின்னு எடுத்து வருமானு தெரியல, ஓகே. ஆனா எடப்பாடியை தாண்டி விஜய் பர்ஃபார்மன்ஸ் பண்றாரு அப்படின்னும் போது இந்த நம்பர்ஸ் எல்லாமே மாறுது. நீங்க வந்து இந்த 39 இந்த கதைகள்லாம் ஒரு பக்கம் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். ஆனா ஒரு தலைவர் அப்படின்னு வரும்போது யார் முதல்வர் வேட்பாளருங்கிறது தான் மக்கள் பார்க்க போறாங்க. இந்த கட்சிங்கிறது அதான். அப்படின்னும் போது இங்க எடப்பாடி பெர்ஃபார்ம் பண்ண முடியுமான்னு கேட்கிறேன்.
அது அந்த பிக் பாஸ் இது போட்டாங்க தெரியுமில்ல கணக்கெடுப்பு, அதுல வந்து 1 கோடி நம்பர் வந்துருச்சுன்னு சொல்லி அன்புமணி கூட ஒருத்தர் ரொம்ப வேதனைப்பட்டார்.
ஓவியாவுக்கு போட்ட ஓட்ட எனக்கு போட்டதான்.
எனக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னார்ல. அதே மாதிரி நீங்க விஜய்க்கு அல்லது அண்ணாமலைக்கு இப்படி ஒரு பரவலான வாக்கெடுப்பையோ ஒரு பரவலான கேள்வியோ கேட்டீங்கன்னா ஒரு இம்பாக்ட் இருப்பதாக தோன்றும். அது ஒரு மாயத்தோற்றம். ஏன் சொல்றேன்னா, அண்ணாமலைக்கு ஸ்ட்ரக்சுரலா இந்த கட்சி கீழே இல்லவே இல்லை. நீங்க தீக்ஷா செதல்வாத் வந்து சொல்லிட்டு போனதை நீங்க மறுபரிசீலனை செய்யணும். நீங்க ஏற்கனவே நம்ம சேனல்லையே இவர் மகிழ்நன் டீட்டெயில்டாவே இதை பத்தி சொல்லியிருக்கிறாரு.
நீங்க மத்திய சென்னையிலேயே வந்து அவர்கள் எப்படியெல்லாம் வந்து அதிகமான வாக்குகளை 6 மணிக்கு மேல் அதிகமாக விழுந்த வாக்குகளின் சதவிகிதம் 10% மேல் இருக்கு அப்படிங்கும்போது அவங்க இல்ல, அதாவது இந்த போடாத வாக்குகளை எல்லாம் தன் பாக்கெட்டுகளை போட்டுக்கிற வேலையை செய்துதான் கூடுதலா அவங்க வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள்.
சராசரியா 7.56%.
ஆமா, நான் கூட சொல்லும் போது இவர்கள் வாளியில் ஓட்டை போடவில்லைன்னு அர்த்தம் கிடையாது. அதையும் மீறி எக்ஸ்ட்ராவா கோரி ஊத்தியதனால்தான் இந்த பாத்திரம் நிரம்பியது. அப்போ அவ்வளவு நிரப்புகிற அளவுக்கு ஆற்றல் படைத்ததாக திமுக இருக்குது. நீங்க ஓட்டையே போடலைன்னு சொல்லல, இந்த தேர்தல் இயந்திரத்தில் இவங்க ஓட்டை போடலைன்னு சொல்லல, அதையும் மீறி ஊற்றி நிரப்புகிற அளவுக்கு திமுக இருக்குது. நீங்க அதை புரிஞ்சுக்கணும். அப்ப 40க்கு 40 வென்றதுங்கிறது அந்த அடிப்படையில் தான். இப்ப பாஜகவில் இந்த இடம் அண்ணாமலைக்கு என்ன இதுன்னா இந்த மாதிரியான ஒரு பிரபல்யம் இருக்குது இல்லையா, அதாவது ஏதோ ஒண்ணு செய்வாருங்கிற மாதிரியான அந்த அந்த பிரபல்யம் வேற. ஸ்ட்ரக்சரலா அது இருக்கா அப்படிங்கிற கேள்வி கேட்டீங்கன்னா இல்லை. இதை நான் மட்டும் சொல்லல, மூத்த பத்திரிகையாளர் ஷியாமும் பல இடங்கள்ல பதிவு செய்யறாரு. குறிப்பா அண்ணாமலை கோயம்புத்தூரில் வாங்கிய வாக்குகளை அவர் ஏற்றுக்கொள்வதே இல்லை. அது கண்டிப்பா அதுல வந்து தப்பான நம்பர் இருக்குது, அதை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ரக்சர் கோயம்புத்தூர்ல அவருக்கு அந்த கட்சிக்கு ஒட்டுமொத்த ஏரியாவிலுமே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. இப்ப இதை நீங்க இப்படி ஒப்பிட்டு பாருங்க, விஜய்க்கு எத்தனை பெர்சன்டேஜ் உழுது, ஸ்டாலினுக்கு எவ்வளவு ஏத்துக்கிட்டாங்க, எடப்பாடிக்கு எவ்வளவு? அப்படி இல்லை, எடப்பாடிக்கும் ஸ்டாலினுக்கும் மட்டும்தான் கீழே இருக்கக்கூடிய வாக்குகளை பெற்று தன் பாக்கெட்டுக்குள்ள வர்ற அளவுக்கு ஸ்ட்ரக்சர் இருக்கு. மற்றபடி மவுத் டாக்கையெல்லாம் நீங்க கணக்குல வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா இது கணக்கீட்டே கிடையாதுங்கிறது என்னுடைய கருத்து.
சீமான் அவருக்கே தெரியுது, நாம வந்து விஜய் கட்சி ஆரம்பித்த பிறகு நமக்கு ஒரு பெரிய டேமேஜ் இருக்குது அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அவர் பெரியார் எதிர்ப்புங்கிறதெல்லாம் டிவிகேக்காக கொண்டு வந்தது தான் என்பது போல தோணுது. ஏன்னா அதெல்லாம் சின்ன பசங்க, புரியாத பசங்க, நம்ம கன்வின்ஸ் பண்ணிட முடியும், அல்லது நமக்கு இருக்கிற வாக்குகளை நம்ம தக்க வச்சுக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு கான்ஃபிடன்ட் இருக்குதுன்னு நினைக்கிறேன். சமீப காலமாக சீமான் கொஞ்சம் ஏறி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாரோ அப்படின்னு தோணுது. விஜய் தரப்பிலிருந்தோ அல்லது அவருடைய ஆதரவாளர்களிடம் இருந்தோ சீமானை எதிர்கொள்வதற்கு அவங்ககிட்ட எந்த கருவிகளுமே இல்லை போலதான் தெரியுது. அவங்க எல்லாம் கம்முன்னு இருக்கிறாங்க, அல்லது வந்து கெட்ட வார்த்தை போட்டு திட்டிக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர அந்த ஃபைட்டை வந்து அவங்களால ஃபேஸ் பண்ணவே முடியல. ஸோ சீமான் மீண்டும் ஏறி வருவாரோ என்பது போல ஒரு தோற்றம் இருக்குல்ல, அதை எப்படி பார்க்க?
இல்ல, அந்த இடத்தில் வந்து சீமான் வருவாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வி, வரணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு, ஆமா இதெல்லாம் இருக்குது, ஒவ்வொருத்தர்கிட்ட இருக்குது. ஒரு இன்டென்ஷன் இல்லாம யாருமே பேசல, வரக்கூடாது அப்படிங்கிற இன்டென்ஷன் இதெல்லாம் இருக்குது. இப்ப என்னைய பொறுத்தவரை அப்படின்னு பாத்தீங்கன்னா விஜய்னு ஒருத்தவர் இறங்குவது யாருக்கு போட்டி? நான் மறுபடியும் முதல்ல சொன்னவங்களுக்கு, அதிமுகக்குள்ள எடப்பாடி போராடுவது திமுகவை வீழ்த்துவதல்ல, தான் தான் இரண்டாவது இடத்துல இருக்கிறோங்கிறத உறுதிப்படுத்துறதுக்கு. அதே மாதிரி விஜய் வந்திருப்பது என்பது எடப்பாடியை வீழ்த்துவதற்கு, எடப்பாடியை சைட்லைன் பண்றது கூட கிடையாது, சீமானை சைட்லைன் பண்றது தான். அதுதான் நடந்திருக்குது, அதுதான் அவருக்கு முடிவும் கூட. அப்போ அவருக்குமே பக்கத்துல இவ்வளவு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இருக்காங்க, இவ்வளவு கூட்டல் கழித்தல் கணக்கு இருக்குது, இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தெரியாதா நம்மளுடைய பொசிஷன் என்னங்கிறது? ஸோ வசூல் என்ன எல்லாமே அவரு தொடர்ந்து பார்த்திருப்பார் இல்லையா ஒரு கணக்கீடுகள் எல்லாம், நாம எந்த இடத்துல இருக்கோங்கிறது அவருக்கு தெரியும். அப்படி கணக்கு பார்த்தீங்கன்னா நீங்க 13% வாக்கு உயர்வு என்பது தனக்கு வந்திருந்தாலும் கூட தாம் மூன்றாவது இடத்தில் தான் இருக்கிறோம் அப்படிங்கிறது உறுதிப்படுகிறது. அப்போ சீமானுக்கு வந்து இன்னொன்னு, இந்த இடத்தில் வந்து விஜய்க்கு வந்து அரசியல் தெளிவு குறைவாக இருக்கிறது. அவருடைய பேச்சுக்கள்னால் அவருக்கு வந்து கூடுதல், அதாவது இந்த அவர் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை குறைந்து கொண்டே வருகிறதுங்கிறதுலாம் உண்மைதான். ஆனா அது எவ்வளவு குறையும், அதுவும் ஒரு இடத்துல வந்து நிற்கும் இல்லையா? நீங்க 10% இவங்க சொல்லியிருக்க கணக்கு வருது. இந்த 10% எவ்வளவு குறைஞ்சாலும் 6க்கு மேல குறைய போறது இல்லை. சீமான் எவ்வளவு எகிரி குழுந்தாலும், ஏன்னா ஏற்கனவே 6ங்கிறது எங்க இருந்து போகுது, மீண்டும் மீண்டும் கேட்கறது என்னன்னா இளவட்ட ஓட்டுகள் தான். அப்ப அந்த 6% இந்த 8ல இருந்தோ அல்லது இவருடைய முந்தைய நம்பர்ல இருந்தோ உருவப்படுகிறதுங்கும் போது ஆன சேதாரம் ஆனதுதான். சரிங்களா? அதை புரிஞ்சுக்கணும். அப்போ சீமானுக்கு விழுந்தது விழுந்ததுதான். சீமான் வேணா எதிர்பார்த்த அளவுக்கு தரமட்டத்துக்கு விழாம நின்று விளையாடலாம். ஒரு 2-3% அவர் வந்து தக்க வைத்துக் கொள்ளலாம்.
இன்னும் 2 தேர்தலுக்கு தள்ளலாம்.
2 தேர்தலுக்கு தள்ளலாம். சரிங்களா? அதே மாதிரி விஜய்க்கும் நாம் என்ன சொல்றோம் அப்படின்னா, விஜய்க்கு எதிர்காலத்தில் இது சரியில்லைன்னா முழுக்கு போட்டுட்டு வெளியில போயிடலாங்கிற ஒரு எண்ணம் கூட இருந்திருக்கலாம், அல்லது இப்ப கூட பக்கத்துல யாராவது சொல்லிட்டு இருக்கலாம். ஆனா ஒரு கன்சிஸ்டன்டான நீங்க தலைவரா, அதாவது அந்த இடத்த புடிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா இன் ஃபியூச்சர்ல நீங்க சொன்ன மாதிரி ஒரு இலக்கு இருக்கும்போது கூட்டணியை வைத்து ஒரு எம்எல்ஏ அப்படிங்கிற அந்த இடத்தை கூட அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. சீமானுக்கு அது கிடையவே கிடையாது, ஏன்னா அவருக்கு அது தேவையும் கிடையாது. ஆனா அடுத்து அதிகாரத்துக்குள் போவது இருக்கு இல்லையா? இப்ப விஜய் நின்னா அந்த தொகுதி ஒரு டஃப் கண்டிப்பா கொடுக்கும். இப்ப விஜய் முதல்லயே உள்ள போறதுக்கான வாய்ப்பு வந்துடும் கொஞ்சம்.
இல்ல, இப்பவே 9 தொகுதிகள் ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க.
ஆமா, அப்படிங்கும்போது அவர்கள் அந்த ஸ்ட்ராட்டஜி வைஸ் வேலை செய்தால் ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டும் பிடிக்கணும்னு சொல்லி எதெல்லாம் ஸ்ட்ராங்கு எதெல்லாம் நமக்கு அப்படின்னு முயற்சி பண்ணா அது கிடைக்கும். இன்னொன்னு, விஜயகாந்த் தான் அவர் முத முதல்ல மதுரை மண்ணில் போய் நின்னு சொன்னாரு. இதை வந்து பிரேமலதா உள்ளூர புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, இன்னைக்கு யாரை காலி பண்ணிட்டு நான் வரணுங்கிற இடத்துலதான் அவர் நிக்காப்புல, யார் யார் தட்டுல இருந்து பொருளை எடுக்க போறாப்புல. அதுல ஏற்கனவே காலியாகி இருப்பது பிரேமலதாவின் அந்த தட்டு தான். அதுல இருக்கதையும் வலிச்சு தன்னுடைய தட்டுல வைக்கிறதுக்கான வேலை தான் விஜயகாந்தை தன்னாக வரித்துக் கொள்வது. இது எல்லாம் வேலை செய்யும். இப்போ விஜயகாந்தின் இடம் எதெல்லாம் நீங்க வந்து வட மாவட்டங்கள்லாம் விஜயகாந்துக்கான இது. ஸோ அதையெல்லாம் அவர் கான்சென்ட்ரேட் பண்ணாருன்னா சஸ்டெயின் பண்ணலாம் அப்படிங்கிற என்னுடைய கருத்து.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து நன்றி. நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.